Welcome to Kannadi, powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. காதல் திருமணமான சில பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, என் புருஷன் என்ன முன்ன மாதிரி கவனிக்க மாட்டேங்கிறாரு, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லை, என் கூட பேசுறது இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா சில ஆண்கள் என்ன காதலிச்ச ஒருத்தி இன்னொருத்தனை காதலிக்க மாட்டான்னு என்ன உறுதி அப்படின்னு ரொம்ப சந்தேகமா பாக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டுல மாட்டிக்கிட்டவங்க தான் மோகனீஸ்வரி. கடைசியில அவங்க கொடூர முறையில கொலை செய்யப்பட்டாங்க.
இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியான குடும்பம்தான் என எண்ண தோன்றும். ஆனால் இந்த புன்னகைகளுக்குப் பின்னால் சித்திரவதை, வெறி, சந்தேகம், கண்ணீர், கொலை என எல்லாம் புதைந்து கிடக்கிறது. அதற்கு சாட்சிதான் இதோ இந்த புகைப்படம். ஆம், முதல் புகைப்படத்தில் சிரித்துக் கொண்டிருக்கும் அந்த இளம்பெண் கழுத்தை அறுத்துக் கொல்லப்பட்டிருந்தார். அதுவும் முந்தைய படத்தில் சிரித்தபடி மனைவியை அணைத்துக் கொண்டிருக்கும் நபரே அவரை கொலையும் செய்திருந்தார்.
ஓடி போய் பார்க்கும்போது பிள்ளை ரத்த வெள்ளத்தில் கிடக்குது. கழுத்து அப்படியே அறுத்து துண்டாவே அறுத்துவிட்டான். கற்று கத்துன்னு கதறேன். யாரும் ஒரு உதவிக்கு யாருமே கிடையாது.
மோகனேஸ்வரி சேலம் மாவட்டம் அல்லிக்குட்டை பகுதியைச் சேர்ந்தவர். அம்மா விமலா, அப்பா ராமலிங்கம் ஆகியோரின் பேச்சை கேட்காததால்தான் அவர் இந்த நிலைக்கு ஆளானார் என சொல்வதா, அல்லது கொடூர கணவனிடம் சிக்கிக் கொண்டதால் இப்படி கொல்லப்பட்டார் என சொல்வதா? இரண்டுமே அவருக்கு பொருந்தும். விமலா ராமலிங்கம் தம்பதியின் ஒரே மகள் மோகனேஸ்வரி. ராமலிங்கத்தின் முதல் மனைவி இறந்துவிட்டதால் இரண்டாவதாக விமலாவை கட்டிக்கொண்ட பிறகு அவர்களுக்கு பிறந்தார் மோகனேஸ்வரி. கூலி வேலை செய்துதான் பிழைப்பை ஓட்ட வேண்டும் என்றாலும் தேவதை போல வளர்ந்தார் மோகனேஸ்வரி. தாய் தந்தையின் உழைப்பில் ஒரு ரூபாய் கிடைத்தாலும் அது மோகனேஸ்வரிக்குத்தான். சிட்டு போல வாழ்க்கையை தொடங்கிய மோகனேஸ்வரியின் வாழ்க்கையில் குறுக்கே வந்தவர்தான் கோபி. அவரை பற்றி சொல்லிக்கொள்ள ஒன்றுமில்லை. நண்பர்களுடன் ஊர் சுற்றுவது, குட்டிச்சுவற்றில் அமர்ந்து அரட்டை அடிப்பது என எங்காவது ஒரு முட்டுச்சந்தில்தான் பொழுதே போகும். இல்லாத கெட்ட பழக்கங்கள் எல்லாம் தானாகவே அவரிடத்தில் ஒட்டிக்கொண்டது. ஆனால் அவரிடமிருந்த ஒரு பழக்கம் மோகனேஸ்வரியை சுண்டி இழுத்தது. எப்போதும் அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கொள்வது கோபியின் ஸ்டைல். இந்த ஹீரோயிசத்தில்தான் மோகனேஸ்வரி வீழ்ந்து போனார்.
வலசூரில் ஒன்பதாவது வரைக்கும் படிச்சிச்சிங்க சார். அப்புறம் வலசூரில் வந்து சொல்லித்தரது சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒன்பதாவது வரைக்கும் தான் இருக்குதுன்னு பத்தாவதுக்கு இங்கே வாய்க்காப்பட்டறைக்கு போட்டாங்க. வாய்க்காப்பட்டறைக்கு போய் பல்ல இப்போ இங்கேருந்து ஆட்டோவில் போயிட்டு போயிட்டு வந்துடுவா. அவன் என்ன நேரம் பார்த்தாலும் ஒரு அஞ்சாறு பசங்க அஞ்சாறு பசங்களோட இந்த ரோட்டு மேலேயே தான் உக்காந்துட்டு இருப்பான். விநாயகர் கோயில் அப்போ இங்கேருந்து சார் உக்காந்துட்டு இருப்பான். பிள்ளைய அவங்க அப்பா கூட்டி போகிறது வர்றது தா போகிறது வர்றது பார்த்துக்கிட்டே இருந்து எப்படி பழக்கம் ஆகி என்ன ஆனிச்சே தெரியல சார்.
பத்தாவது படிக்கும்போதே மோகனேஸ்வரிக்கு கோபி மீது காதல் பூத்தது. கோபி இல்லாமல் நான் இல்லை என்ற முடிவுக்கு உடனடியாக வந்துவிட்டார்.
வீட்டிற்கு தெரியாமல் கோபி வீட்டிற்கும் சென்று வருவதை கூட தினசரி வாடிக்கையாக வைத்திருந்தார் அவர். அதே நேரம் தான் காதலித்து வருவது தனது பெற்றோருக்கு தெரியாமலும் பார்த்து கொண்டார்.
அப்போ எனக்கு தெரிஞ்ச பொண்ணு துளசி துளசின்னு பழக்கம். என்னடி உன் புள்ள வந்து இங்கே வாயத்தெருக்கு வந்துட்டு வந்துட்டு போகிறா, அன்னைக்கு கூட சைக்கிள் என்ன பரீட்சை எழுத போ என்னங்க எக்ஸாம் இல்லைங்க, டியூஷன் போகும்போது அவங்க வீட்டுக்கு போகாத போக மாட்டாளாம். வந்து வந்து அந்த அம்மா கூட்டிகிட்டு போகுமா. ஒரு நாள் இவனே பைக்கிலேயே கூட்டிட்டு போயிருக்கிறான்.
மோகனேஸ்வரியின் காதல் வீட்டிற்கு தெரிய வந்தபோது கோபியின் நடத்தை மீது கேள்வி எழுப்பி காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஆனால் கோபிதான் தனது வாழ்க்கை என முடிவு செய்திருந்த மோகனேஸ்வரி பெற்றோரின் சொல்லை மீறுவதற்கு தயாராக இருந்தார். கோபியின் வீட்டார் சொல்வதெல்லாம் அவருக்கு காதில் தேனாக பாய்ந்தது.
ஏற்கனவே நீ அங்கே போனேன்னு சொல்லும்போது அந்த பையன் தான் என்னை காதலிக்கிறேன்னு சொல்கிறான், அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறான், அவங்க சொல்கிறாங்க, அவங்க அக்கா தங்கச்சி அம்மா அப்பாலாம் ஒத்துக்கிறாங்க, நான் அவனை தான் கட்டிக்குவேன்னு என்கிட்ட சொன்னான். நான் இழுக்கோடு நாங்கள் நானும் அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டோம், நம்ம ஜாதி அவங்க இல்லை, ரெண்டாவது வந்து நாங்கள் ஒரே பொண்ணு, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், ரெண்டாவது வந்து அவங்க அவன் வந்து கொஞ்சம் சரியில்லைங்கிறாங்க, அவன் என்னன்னு பார்த்தாலும் இங்கேயே சுற்றிட்டு திரியிறான், கேடி பையன் வேற சொல்கிறாங்க, நாங்களாம் ஒத்துக்க மாட்டோன்னு நான் சொல்லியிருந்தேன்.
மகளை தடுத்து நிறுத்தும் வழி தெரியாமல் எல்லா பெற்றோரையும் போல படிப்பு முடியட்டும் என விமலாவும் ராமலிங்கமும் சமாதானம் செய்திருக்கின்றனர். ஆனால் பன்னிரண்டாம் வகுப்பு பரீட்சை முடிந்த மறுநாளே கோபியுடன் தலைமறைவானார் மோகனேஸ்வரி.
எங்ககிட்ட வந்து அப்பயே சொன்னா பிள்ளை, இன்னுக்கு அப்பா அம்மா முக்கியமா அவன் முக்கியமா, அவன் நல்ல பையனாக இருந்தால் கூட நாங்கள் ஒத்துக்குவோம், இப்படி இருக்கிற பையனை நாங்கள் நம்பி உன்னை விட முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறமேலு பன்னெண்டாவது முடித்தாங்க சார். பன்னெண்டாவது முடித்து ஹாலிடே கொண்டாடிட்டு வரமான்ட்டு போன பிள்ளை வீட்டுக்கு வரல.
மகளை காணாமல் விமலா தம்பதியினர் தேடிக்கொண்டிருந்தபோது மோகனேஸ்வரியும் கோபியும் திருமணம் செய்து குடித்தனம் செய்யத் தொடங்கிவிட்டனர். இதனால் வேறு வழியில்லாமல் அமைதியானார்கள் விமலாவும் ராமலிங்கமும்.
இப்போ மேஜர் ஆகலைங்க. மேஜர் ஆகாத பிள்ளைங்க கூட்டிட்டு வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க கொஞ்ச நாள் இங்கே வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிற்பாடு அப்புறம் மறுநாளே இவங்க ஃபோன் பண்ணி அவங்க அம்மா வர சொல்லி இங்கே வந்துட்டாங்க. திருப்பி வரும்போது நான் நான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால சரி கல்யாணம் பண்ணி ஒரு ஒரு வாரம் ஆகி போச்சுங்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம கூட்டி வந்து என்ன பண்ணுறது, சரி அவங்களோடய பொழைச்சிக்கோ நல்லபடியாக வச்சுருந்தா சரின்னு நாங்கள் விட்டுட்டோங்க.
ராமலிங்கமும் விமலாவும் கோபியை ஏற்க முடியாது என கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்திருந்தனர். இருவரும் வெவ்வேறு சமூகம் என்பதும் அதற்கு ஒரு காரணம். இதனால் கோபி மோகனேஸ்வரியை திருமணம் செய்து கொண்டவுடன் தாய் தந்தையுடன் பேசக்கூடாது என வஞ்சத்தை காட்டத் தொடங்கினார். மேலும் யாரிடமும் சொல்லாமல் சேலத்திலிருந்து கோவைக்கு மோகனேஸ்வரியை அழைத்துச் சென்று விட்டார்.
ஒரு ஒம்பது மாதமாக எங்கிட்ட பேச்சே விடலைங்க. எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளை நாங்கள் போய் கேட்கும்போது இங்கே வேலை இல்லைன்னு அவன் அங்கே போயிட்டான், தங்கல் வேலைக்கு போயிட்டான், இந்த கட்டுற வேலையை தான் செய்கிறாங்க.
ஒருநாள் மோகனேஸ்வரி கருவுற்றிருக்கும் செய்தி விமலா தம்பதிக்கு கடைக்காரர் ஒருவர் மூலம் கிடைத்தது. இந்த தகவலை கேட்டதும் விமலா தம்பதியினர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
உடனடியாக மகளை பார்க்க வேண்டும் என துடித்தனர். மகளை பார்த்து கருவுற்றிருக்கும் தகவலை எங்களிடம் ஏன் முதலில் சொல்லவில்லை என கேட்டுவிடவும் துடித்தார் விமலா. ஆனால் அவர் உடனடியாக புறப்பட்டு செல்ல முடியவில்லை. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதிக்கு இரண்டு நாட்களுக்கு பிந்தைய நாட்கள் அவை. பிரதமர் மோடி ஒரே நாள் இரவில் ஆயிரம் ரூபாயும் ஐநூறு ரூபாயும் செல்லாது என அறிவித்திருந்தார். அப்போது ரூபாய் நோட்டு செல்லாது என அறிவித்ததால் ஒட்டுமொத்த இந்தியர்களும் பணமில்லாமல் திகைத்துப் போன தருணம் அது. பணத்திற்காக நீண்ட வரிசையில் நின்று பலர் உயிர்விட்ட செய்திகள் வெளியாகிக் கொண்டிருந்தன. அந்த பாதிப்பு விமலாவையும் விட்டு வைக்கவில்லை.
பணம் கட்டுப்பாடு வந்துச்சு பார்த்தீங்களாங்க. அப்போ இந்த பையன் வயிற்றுல இருக்கும்போது இடுப்பு வலி பிடிச்சிச்சு பிள்ளைக்கு. இடுப்பு வலி பிடிச்சிட்டு பணத்துக்கு அவதியாக அவதிப்படுறாங்க. எங்கள் கையில் காசே இல்லைங்க. நாங்கள் அன்றைக்கி ஒரு நூறுரூவா கூட வீட்டில் இல்லாத இருக்கிறோம். போட்டிருக்கிற தோட்டம் கொண்டு போய் விற்று பிள்ளைக்கு பணம் வேணுமே. அப்போ வந்து நூறுரூவா நூறுரூவா மட்டும்தான் செல்லுது, நூறுரூவாய்க்கு மேலே செல்லலை காசு. அந்த ஏஆர்எஸ் நகைக்கடை கேட்டு பாருங்க, அங்கே கொண்டுட்டு போய் இந்த ஒரு வெள்ளி அருணாக்குடி எங்கள் வீட்டுக்காரது விற்று அது நூறு நூறுரூவாயை வாங்கிட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா சேர்த்தங்காட்டியும் போதும் போதும்னு ஆகி போயிடுச்சு.
ஒரு வழியாக ஆயிரத்து முன்னூறு ரூபாயினை புரட்டிக் கொண்டு மகளை பார்க்க சென்ற விமலாவுக்கு அதிர்ச்சிதான் காத்திருந்தது. மகள் சந்தோஷமாக இல்லை என்ற தகவல் அரசல் புரசலாக விமலா தம்பதிக்கு எட்டியது. ஆனால் தான் சந்தோஷமாக இல்லை என மோகனேஸ்வரி ஒருபோதும் பெற்றோரிடம் காட்டிக்கொள்ளவில்லை. எல்லாவற்றையும் தனக்குள் புதைத்துக் கொண்டார் அவர்.
ஏற்கனவே நீ மாசமாக இருக்குன்னு அம்மாட்ட கூட வந்து சொல்ல முடியாதா, கூட்டிகிட்டு வந்து இங்கேயே விட சொன்னால் கூட நீ நான் பார்த்துக்குவேன் இல்லை கண்ணு அப்படின்னு சொன்னேன். அம்மா அவன் வந்து நம்ம போட்டு பேசக்கூடாதான், நீ வந்து அவங்க அப்பா அம்மாவை போய் எங்கள் என் பிள்ளையை வந்து நீங்கள்லாம் இஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டீங்க, என் பிள்ளைக்கு எதனாலும்னா உங்களெல்லாம் உள்ளே உட்கார வச்சுட்டு நீ பேசணும் இல்லை, அதை வந்து அவங்களுக்கெல்லாம் நான் சொன்னதை நீ எதுக்கு போய் உங்கள் அப்பா அம்மாட்ட சொன்ன, இப்போ உங்கள் அப்பா அம்மா உனக்கு என்னன்னா என்னை கேள்வி கேட்பாங்க, எங்கள் பேச்சு கேட்டு வந்துட்டு சாவல எங்கள் கூட தான் இருக்கணும், எங்கள் பேச்சு மீறி உங்கள் அப்பா வீட்டுக்கு போனீங்கன்னா நாங்கள் இல்லைன்னு முடிவு பண்ணிக்க நான் அவங்க அம்மா வந்து மாமன்கிட்ட சொன்னதான்.
திருமணத்திற்குப் பிறகு மோகனேஸ்வரியின் வாழ்க்கை கூண்டுக்குள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் சிறு பறவையின் வாழ்க்கையை ஒத்திருந்தது. பறவை வெளியே பறந்துவிடுமோ என அதை வளர்ப்பவர் நினைப்பது போல மோகனேஸ்வரிக்கு வேறு யாரிடமும் காதல் வந்துவிடுமோ என கோபிக்கு எப்போதும் சந்தேகம் இருந்தது. இதனால் தினமும் போதையில் அடி உதை சித்திரவதைதான்.
அஞ்சு மாதத்துல பிள்ளைங்க கூப்பிட்டு வந்திருந்தேன். ஆடி மாதம் கூட்டிகிட்டு வந்து வளையல் கை நிறைய வளையல் போட்டு நான் மூணு சோறு செஞ்சு, அது அஞ்சு மாதத்துல என்ன தாய் வீடு செய்கிற மாதிரி நான் யாரையும் கூப்பிடலங்க, பிள்ளைக்கு தானே நான் செய்ய முடியும் என் சத்துக்கு. பிள்ளைய கூப்பிட்டு சோறு ஆக்கி போட்டு வளையல் போட்டு அப்புறம் போகும்போது போட்டுக்கிறதுக்கு நைட்டி இல்லைம்மா, எனக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், உள்பாடை கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாம்மா, என்ன பண்ணட்டும் நான் போய் மாட்டிக்கிட்டேம்மான்னு சொல்லி அழுதேன். நான் கல்ல இருக்கிறவங்கிட்ட மூணாயிரம் வாங்கி நைட்டி நாலு எடுத்து கொடுத்து உள்பாடு மூணு எடுத்து கொடுத்து பிள்ளைக்கு தீனி வாங்கி கொடுத்து அப்புறம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். நான் சொன்னேன், குழந்த பிறக்கும் போது பிள்ளைய விட்றாதப்பா, நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை தான்ப்பான்னு சொன்னேங்க.
கல்யாணத்துக்கு பிறகு மோகனேஸ்வரி தன்னுடைய அப்பா அம்மா படுற கஷ்டத்தை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் கணவரோட கொடுமை, இன்னொரு பக்கம் அப்பா அம்மா அனுபவிச்சுட்டு இருந்த வேதனை. ரெண்டுத்துக்கும் நடுவுல சிக்கி தவிச்சிட்டு இருந்த மோகனேஸ்வரி கடைசியில அப்பா அம்மாவை நாடி போயிட்டாங்க. அந்த இடத்துல எந்த பொண்ணு இருந்தாலும் இந்த முடிவு தான் எடுத்திருப்பாங்க. ஆனா இது கணவர் கோபிக்கு சுத்தமா பிடிக்கல. வேலை செஞ்சாதான் சாப்பாடு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது குடும்பத்தை தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு வைராகியம் பெண்கள் கிட்ட அதிகமா இருக்கு. மோகனேஸ்வரியும் கல்யாணமான பிறகு தன்னுடைய குடும்பத்துக்காக வேலைக்கு போயிருக்காங்க. இது அவங்களோட கணவருக்கு சுத்தமா பிடிக்கல. மோகனேஸ்வரி மேல நிறைய சந்தேகப்பட்டிருக்காரு. ஒரு கட்டத்துல மோகனேஸ்வரி கர்ப்பமா இருந்தபோது இந்த குழந்தை என்னாலதான் உருவாச்சான்னு சத்தியம் வாங்குற அளவுக்கு கொடூரமா நடந்திருக்காரு.
அறியாத வயதில் தெரியாமல் வந்த காதலை பெரிதென நினைத்து பெற்றோரையும் உதறிவிட்டு வந்த தனக்கு இன்னமும் வேண்டுமென்று நொந்து கொள்வதைத் தவிர அவருக்கு வேறு வழி தெரியவில்லை. ஒருநாள் கற்பூரத்தை கொண்டு வந்த கோபி அதனை மோகனேஸ்வரியின் கையில் வைத்து ஒரு சத்தியம் செய்ய கேட்டிருக்கிறார். அதாவது மோகனேஸ்வரியின் வயிற்றில் வளரும் கருவானது தன்னால்தான் உருவானது என்ற உறுதிமொழியை கேட்டிருக்கிறார் அவர். இப்படி ஒரு கொடுமையை எந்த ஒரு மனைவியால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? ஆனால் மோகனேஸ்வரி அதுதான் உண்மை என உள்ளங்கையில் எரியும் கற்பூரத்தை அணைத்து சத்தியம் செய்தார். புண்ணாகிப் போன உள்ளங்கையை காட்டிலும் அவர் மனம்தான் அதிகம் வெந்து போயிருந்தது.
புருஷனுக்கு பிறந்த நாளும் துணி எடுக்க போய் தான் இவ சந்தேகப்பட்டுட்டு கற்பூரம் கேட்டு சூடம் பண்ணி அமுச்சிருக்கிறான். கற்பூரம் பொருத்தி அமிச்சதுக்கப்புறம் அப்புறம் ஒரு ரெண்டு ஒரு நாளில் வாந்தி எடுத்துருக்கிறா. வாந்தி எடுத்ததுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தாங்களா, ஒன்றரை மாதத்துல நாற்பத்தஞ்சு நாள் கன்சீவ் ஆகிட்டேன்னு சொன்னாங்களாம்.
மோகனேஸ்வரி இப்படி சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருந்த நிலையில்தான் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். குழந்தையை பார்க்க வேண்டும் என விமலாவும் ராமலிங்கமும் துடித்துள்ளனர். அவர்கள் தங்கியிருந்த கோவில்பாளையம் பகுதிக்குச் சென்றபோது மகளையும் மருமகனையும் காணவில்லை. அவர்களைத் தேடி விமலா ஒவ்வொரு மருத்துவமனையாக தேடி அலைந்திருக்கிறார்.
நான் காசு ரெடி பண்ணிவிட்டு காலையில் போகிறோம். காலையில் போய் பார்த்தா வீட்டில் ஆள் இல்லை. என்னடா பண்ணுறது, எந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பாங்கன்னு இந்த பிள்ளை போய் செக்கப் போன ஆஸ்பத்திரியில் போய் கேட்டாக்கா, மோகனேஸ்வரி வரலம்மா, ஆனால் டேட் ஆயிடுச்சு, இந்நேரம் இன்னைக்கு நாளைக்குள்ளே பிறந்திருக்கணும், பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் மலை மலைன்னு போய் ஆஸ்பத்திரி எங்கே எனக்கு புது ஆஸ்பத்திரி இப்போ தெரியலங்க, கோயம்புத்தூரே நான் போய் பழக்கமே இல்லை. அங்கே போய் என்ன ஏதுன்னே தெரியல. மூணு நாலு ஆஸ்பத்திரி எல்லாம் பெரிய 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 ஆஸ்பத்திரியாக இருக்குது. அங்கே போய் மோகனேஸ்வரி கோபின்னு இங்கே யாராவது இருக்கிறாங்களாங்க அப்படின்னு. அப்படிலாம் இங்கே யாரும் இல்லைம்மா, அப்படிலாம் இங்கே யாரும் வரல, அப்படிலாம் இங்கே இல்லை. காலையிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சாறு ஆஸ்பத்திரிக்கு போய் போய் பார்த்துட்டேங்க.
கோபி மனைவியை எந்த அளவுக்கு சித்திரவதை செய்தாரோ அதே அளவுக்கு மாமனார் மாமியாருக்கும் நெருக்கடியை கொடுத்தார். ஒரு குழந்தை பிறந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என மோகனேஸ்வரியின் பெற்றோர் நினைத்திருந்தனர். ஆனால் எதுவும் சரியாகவில்லை.
ரொம்ப புண்படுத்துது இந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே. நீ என் கூட இருக்க வேணாம், நான் உன்னை கழுத்தறுத்து விடுவேன், உன்னை கொன்னுடுவேன். அம்மா வீட்டில் வந்து பத்து நாள் இருந்துட்டு போனதுக்கே கோயிலில் குழந்தைய போட்டு கண்ணனூர் மாரியா கோயிலில் போய் நீ வந்து என்னோட உத்தமையாக இருந்தேன்னு சொல்லு, இந்த குழந்தை எனக்கு தான் பெத்தேன்னு சொல்லு, குழந்தை கருவானதுக்கு அந்த வார்த்தை, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நீ அங்கே போய் தனியாக ஒழுக்கமாக இருந்தேன்னு சொல்லு அப்படின்னு சரியான சந்தேகம், சரியான சந்தேகம்.
ஒருநாள் மோகனேஸ்வரி தனது தந்தைக்கு போன் செய்து உடனடியாக என்னை அழைத்துச் செல்லுங்கள் என கதறியுள்ளார். மறுநாளே ராமலிங்கம் சென்று மகளையும் பேரப்பிள்ளையையும் அழைத்து வந்துவிட்டார்.
ஃபோன் போட்டு என்னை கூட்டிகிட்டு போயிடு, என்னை கொல்றதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டாங்க, அதனால் எனக்கு ஒன்று இல்லைன்னா எங்கேயாச்சும் நான் போயிடுவேன் அவன் அப்படின்னு சொன்னது. சரி குடும்ப பிரச்சனையாக இருந்தால் பேசிட்டுக்கலாம், நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன். நான் வர்றதுக்குள்ளார நீ போகிறேன்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு நீ இங்கே இருக்க வேண்டாம், உனக்கு நான் தண்டச்சோறு போட்டுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டானுங்களாம். சரி என்ன பண்ணுறதுன்ட்டு நான் பெத்த பிள்ளைய எப்படி ஓடும்னா கூட்டிகிட்டு வந்தேங்க.
குழந்தை வெள்ளிக்கிழமை பிறந்ததுனால அவங்க அப்பா அம்மாவுக்கு அறவே பிடிக்கலங்க. சோசியம் போய் பார்த்துருக்குறாங்க. அவங்க அப்பா அவனுடைய அப்பா இருக்க மாட்டாங்களாம், ரெண்டு வருஷத்தில் இறந்துருவாங்க. அவன் என்கிட்டே வந்து சொன்னான்.
மோகனேஸ்வரிக்கு இன்னும் ஒரு கவலையும் உருவாகியிருந்தது. கோபி தினமும் சித்திரவதை செய்து வந்ததால் அதனால் ஏற்பட்ட கவலை தனது பெற்றோர் மீது திரும்பியது. தன்னால் தானே தன் பெற்றோர் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என நினைத்தார். அவர்களை கடைசி காலத்தில் காப்பாற்றிடத் துடித்தார். அதனால் சேலம் அல்லிக்குட்டைக்கு வந்த ஒரே வாரத்தில் வேலைக்குச் செல்ல முடிவு செய்தார்.
என் பையனை இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கணும், உங்களுக்கும் வயசாகி போச்சு, உங்களுக்கு வேறு ஆதரவும் இல்லை, நான் உங்களையும் பார்க்கணும் பையனையும் பார்க்கணுன்னு சொல்லி தான் வேலைக்கு போச்சுங்க. அது
சேலத்தில் உள்ள தனியார் ஜவுளிக்கடையில் வேலை கிடைத்தது. இருபது நாள்தான் வேலைக்கு சென்றிருப்பார். அதற்குள் கோபி அல்லிக்குட்டைக்கு திரும்பி வந்தார். என்னோடு புறப்பட்டு வா என மோகனேஸ்வரியை அழைத்தார். ஆனால் வலியும் வேதனைகளும் மாறி மாறி நினைவுக்கு வர மோகனேஸ்வரி ஒரேயடியாக மறுத்துவிட்டார். இதையடுத்து சேலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்குச் சென்று தனது மனைவியை தன்னுடன் அனுப்பி வையுங்கள் என கோபி ஒரு புகாரை கொடுத்தார். அனைத்து மகளிர் போலீசார் மோகனேஸ்வரியை அழைத்து விசாரித்தபோது மோகனேஸ்வரி அவர்களிடம் அதிர்ச்சியான ஒரு தகவலை பகிர்ந்து கொண்டார். அதை சொல்ல விருப்பமில்லை என்ற போதும் கண்ணீருடன் அதனை விவரித்தார் விமலா.
போய் என்னன்னு சொல்லிட்டான், என் பொண்டாட்டி விட்டு என்னால் இருக்க முடியலங்க, எனக்கு பொண்டாட்டி தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டாவதுங்க, உங்ககிட்ட நான் அண்ணன் தம்பி மாதிரி கோவி சொல் நினச்சிக்காதீங்க, நான் உங்ககிட்ட உழைச்சே சொல்கிறேன், என்னால் அவனை அவங்ககிட்ட என்னால் படுக்கைக்கு இருக்க முடியலம்மா, ரொம்ப தொல்லை கொடுக்குறாம்மா, ரொம்ப ரொம்ப தொல்லை கொடுக்குறாம்மா அப்படின்னு எங்கள் பொண்ணு என்கிட்ட அழுதாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேன், என்னால் முடியலம்மா அப்படின்னு மகளிர்லேயே சொல்லிட்டானம்மா.
மோகனேஸ்வரியை தினமும் பாலியல் ரீதியாக கொடும் சித்திரவதை செய்து வந்துள்ளார் கோபி. ஆனால் இதையெல்லாம் தனது தாயிடம் கூட சொல்லாமல் மறைத்து வந்துள்ளார் அவர்.
இந்த சம்பவத்தை அடுத்து போலீசார் கோபியை எச்சரித்து அனுப்பி வைத்துள்ளனர். சில காலம் கழித்து அவர் வருவார் எனவும் கூறிய போலீசார் அதுவரை மோகனேஸ்வரியை தொந்தரவு செய்யக்கூடாது என தெரிவித்துள்ளனர். ஆனால் கோபி மோகனேஸ்வரி வேலை செய்யும் கடைக்குச் சென்று யாருடன் இப்போது தொடர்பு வைத்திருக்கிறாய் என கேட்டு அவமானப்படுத்தியிருக்கிறார்.
கடைக்கு துணி எடுக்க போகிற மாதிரி துணி எடுக்க போகிற மாதிரி போய் அங்கே போய் என்னென்னு சொல்லிட்டு இருந்தேன்னா, நீ வந்து துணியை இங்கே வேலை செஞ்சுருக்கிறேன்னு நீ எவனை வச்சிருக்கிற, இங்கே சந்தேகம், இங்கே நீ எவனை வச்சிருக்கிற, அதனால தான் நீ வந்து என் கூட பொழைக்க மாட்டேங்கிற அப்படின்னு துணி எடுக்கிற மாதிரி போய் ரகசியமாக அவகிட்ட டேபிள் நின்று பேசினாலாம். உடனே இந்த பிள்ளை அழுதுகிட்டே வந்து உடனே என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொன்னான்.
என்றைக்கிருந்தாலும் உன் கழுத்தை அறுப்பேன் என கணவர் சொல்லியிருந்ததை மோகனேஸ்வரி மறந்துவிட்டார். ஆனால் அந்த தருணத்திற்காக கோபி காத்துக் கொண்டிருந்தார்.
மோகனேஸ்வரி கொலை செய்யப்பட்ட விதம் ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. காதலிச்சு கல்யாணம் பண்ண கணவரே தன்னுடைய நண்பர்களை கூட்டிட்டு போய் மோகனேஸ்வரி போயிட்டு இருந்த ஆட்டோவை வழிமறைச்சு வெளியே இழுத்து போட்டு கழுத்தறுத்து கொன்னிருக்காங்க. ஒரு ரவுடி கும்பல் செயல்படுற மாதிரியே செயல்பட்டிருக்காங்க. இவ்வளோ கொடூர முறையில கொலை செய்யப்படுறதுக்கு மோகனேஸ்வரி என்ன தப்பு செஞ்சாங்க?
எப்போதும் ஒன்பது முப்பதுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துவிடும் மோகனேஸ்வரி அன்று இரவு ஒன்பது முப்பத்தி ஐந்துக்கும் வரவில்லை. இதையடுத்து பதறிப்போன அவரது பெற்றோர் மோகனேஸ்வரிக்கு போன் செய்திருக்கின்றனர். ஆனால் மோகனேஸ்வரி போனை எடுக்கவே இல்லை. அவர் உயிரோடு இருந்தால்தானே எடுப்பதற்கு. ஆம், மோகனேஸ்வரியை பின்தொடர்ந்து வந்த கோபியும் அவரது நண்பர்களும் வழியிலேயே அவரை மறித்து கழுத்தை அறுத்து துடிக்க துடிக்க கொலை செய்திருந்தனர்.
நாய் குலைக்குது, பிள்ளைய வேற காணுமே, சரி நீ போய் ரோடுக்கு நின்று பாரு அப்படின்னு சொல்லி இவங்க அப்பா அனுப்பி விட்டுட்டே போனால் அந்த நாய் சலு சலுன்னு குலைச்சிட்டே போகுது. அங்கே போய் ரோட்லேயே இப்படியே அறுத்து போடுது. அப்படியே பார்த்து துடிச்சி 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 எங்களால் முடியலைங்க. அப்படியே தலை இதுலேருந்து அறுத்து போட்டு ரத்தமாக போகுதுங்க, ரத்தமாக அதான் போகுது.
கொலைக்கு மூன்று நாட்கள் முன்னதாக கோபியும் அவரது நண்பர்களும் மோகனேஸ்வரியின் போக்குவரத்தை கண்காணித்து இந்த படுகொலையை நிகழ்த்தியிருக்கின்றனர்.
மூணு நாளாக இங்கேயே சுற்றிட்டு இருந்துருக்காங்க சார். ஆனால் நமக்கு தெரியல, இந்த பொண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்குது. இவ என்கிட்ட சொல்லலை. சொன்னா அம்மா வேலைக்கு அனுப்பாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் நைட்டில் இந்த பிள்ளை மிரட்டி இருந்திருக்கிறான். ஒம்பது மணிக்கு மிரட்டியிருக்கிறான். இந்த பிள்ளை எங்ககிட்ட சொல்லவே இல்லை. இல்லைன்னா நான் இவங்க அப்பா விட்டு விட்டு கூட்டிகிட்டு வரவ ஒரு வாரமாக வேணாம் வேணான்னு சொல்லிட்டா, உங்கள் அப்பாவை கொண்டு போகணும்னு சொல்லி மிரட்டிருக்கிறான்.
மோகனேஸ்வரியின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். கோபியை அவர்கள் தேடி வந்தபோது அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி மனைவியை கொன்றுவிட்டதாக தெரிவித்திருக்கிறார். மனைவியை ஏன் கொலை செய்தீர்கள் என்பதற்கு குடிகார கணவனுடன் வாழமாட்டேன் என சொன்னதால் கொலை செய்துவிட்டதாக கூலாக சொல்லியிருக்கிறார்.
இந்த வழக்கில் கோபியின் நண்பர்கள் விஜி, காளியப்பன், வீரங்கன், மோகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இவர்கள் அனைவரும் கோபியின் போதை பழக்கத்தால் அறிமுகமானவர்கள். கோபி தனது மனைவியை கொலை செய்ய வேண்டும் என கூறியவுடன் என்ன ஏது என்று கூட கேட்காமல் அவருக்காக ஓடோடி வந்த உத்தமர்கள்தான் இந்த நான்கு பேரும். இவர்கள் அனைவரும் செய்த காரியத்தால் இளம்பெண் மோகனேஸ்வரி அநியாயமாக தனது உயிரை இழந்துவிட்டார். அந்த குழந்தையை எப்படி வளர்க்கப் போகிறோம் என தெரியாமல் தவித்துப் போயிருக்கிறார்கள் விமலாவும் ராமலிங்கமும். மூன்று வயதே ஆன அந்த குழந்தை தினமும் தனது தாயை தேடுகிறது. அந்த குழந்தையின் கேள்விக்கு என்ன பதில் கூறுவது என தெரியாமல் தவித்துப் போய் நிற்கிறார் விமலா.
என்ன ஒரு நேரம் அழுவான், ஒரு நேரம் அம்மா எங்கே பாட்டிம்மா, ஒருக்கா அப்புறமேலுக்கு அம்மாக்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போ, அம்மாக்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போ, அம்மா எப்போ வருவா, அம்மாக்கிட்ட போகலாம் அப்படிம்பான். அப்புறம் நான் அப்படி ரோட்டு வரைக்கும் கூட்டிகிட்டு போவேன், அப்புறம் வந்துடுவேன். அப்புறம் அம்மா கடைக்கு போயிருக்கு சாமிம்பேன். ஆனால் நைட்டில் தூங்குறதுக்கு ரெண்டு மணி ஆகி போயிடுதுங்க.
தாயை தேடும் குழந்தைக்காக விமலா சமீப காலமாக ஒரு உத்தியை கையாண்டு வருகிறார். அது கேட்போரை கண்ணீர் கடலில் நீந்த வைத்துவிடும். ஆம், தனது மகளின் சுடிதாரை உடுத்திக் கொண்டு அந்த குழந்தையின் முன்பு அவனது அம்மா போல் நடிக்கிறார் விமலா.
அம்மா கிட்ட தானே போட்டு படுத்துக்கிறா. அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணுறது, அந் அவங்க அம்மா மாதிரி வேஷம் நான் போட்டுக்கிறேன். சுடிதார் போட்டுக்கிட்டு மேலே அந்த பிள்ளை இது மாதிரி சால் போட்டுக்கிட்டு அப்படி மூஞ்சி மூடிட்டு ஏ சாமி ஏ சாமி அப்படி குழந்தைக்கிட்ட இருந்தால் அம்மா மாதிரி சுடிதார் தொட்டு பார்க்குறான். இந்த குழந்தைகிட்ட என்ன எப்படி பண்ணணுன்னே ஒன்றும் பண்ண முடியலங்க.
ஆசையாய் பெற்ற மகள் இறந்து விட்டாள். அவள் பெற்ற குழந்தை தாயை தேடுகிறது. அந்த குழந்தைக்கு உணவு தேட வேண்டும், அதனை சாந்தப்படுத்த வேண்டும். வேறு வழியில்லை அவருக்கு. நாள்தோறும் அவர் சுடிதாரை அணிந்து கொண்டு குழந்தை முன்பு நடிக்கும் அந்த தருணங்கள் ஆயிரம் இடி தாக்கிய வலியை விட கொடூரமானது. விமலாவின் கண்ணீரில் இந்த குழந்தைக்கு யாராவது உதவுங்களேன் என்பதும் அடங்கியிருக்கிறது.
இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை பார்த்தீங்கன்னா நட்புக்காக நான் என்ன வேணா செய்வேன், நட்புக்காக நான் உயிர் விடுறதுக்கு தயாரா இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நட்புக்காக உயிர் விடுறது சரி, ஆனா உயிர் எடுக்கிறது சரிதானா? கோபியோட நண்பர்கள் நட்புக்காக அவரோட மனைவியை கொன்னிருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை இருக்கு, ஒரு அப்பாவி பொண்ணை கொல்றோன்னு அவங்க மனசுல ஈவு இறக்கமே இல்லையா? இதுக்கு பேர் தான் நட்பா? மீண்டும் நாளை சந்திப்போம். இது kannadi பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்கமாளி.